ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ட்ராபெரினா யாருக்கு தான் பிடிக்காதுன்னு சொல்லுங்கள். அதுவும் ஸ்ட்ராபெரி வச்சுட்டு செய்கிற ஐஸ்கிரீம் சொல்லவா வேணும். வெறும் மூணே பொருள் வச்சு வீட்டிலையே சூப்பராக ஐஸ்கிரீம் செய்யலாம். அது எப்படி செய்யறதுன்னு பார்ப்போமா? ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நான் ஒரு அரை கிலோன்ற மாதிரி ஸ்ட்ராபெரியை நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு இதை வந்துட்டு நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துப்போம், ஒரு பியூரி மாதிரி. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததும் இதை தனியாக வச்சுட்டு இப்போ இன்னொரு பவுலில் ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல்ன்ற மாதிரி நான் விப்பிங் க்ரீம் எடுத்திருக்கேன். இதை நல்லா திக் பிக் வர அளவுக்கு நம்ம வந்து பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்துட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் ஆகும் இதை பீட் பண்ணுறதுக்கு. இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்ததும் நான் இன்றைக்கி மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் கண்டென்ஸ்டு மில்க் எடுத்திருக்கேன். இது கூடயே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பியூரியும் ஆட் பண்ணிவிட்டு அப்படியே வந்துட்டு மெதுவாக வந்து இதை கலந்து விடுங்க. மூணுமே ஒன்றோடு ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். அந்த அளவுக்கு வர அளவுக்கு இதை மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது செய்யறது ரொம்ப சிம்பிள் தான், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதும் இதை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றிக்கோங்க. இதை வந்துட்டு ஓவர் நைட் கூட நீங்கள் ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இல்லை ஒரு சிக்ஸ் டு செவன் ஹவர்ஸ்ன்ற மாதிரி நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஆட் பண்ணதும் இதுக்கு மேலேயும் கொஞ்சம் வந்துட்டு சாப் பண்ண ஸ்ட்ராபெரிஸ் ஆட் பண்ணி இதை ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் ஹவர்ஸ் நல்லா ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துருக்கேன். இது எடுத்ததும் வந்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ரெஸ்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்கூப் பண்ணி எடுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்றத விடையே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லுங்கள். Thank you.